யார் இந்த கோ.சி.மணி? தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் தம்பி மணி என பாசம் பொங்க அழைக்கப்பட்ட கழகத்தின் தளபதிகளில் முதன்மையானவராக திகழ்ந்த இவர், மிட்டாமிராசுகள் நிறைந்த தஞ்சை மாவட்டத்தில் ஒரு சாதாரண தொண்டனாக திராவிட இயக்க கொள்கைகளே தமது மூலதனமாக கொண்டு அதனை நெஞ்சில் ஏற்றி வலம் வந்தவர். சிறு வயதில் முதலே தன்னை இயக்கத்தில் ஒப்படைத்து கொண்டு ஓயாது பணியாற்றிய உயரிய பண்புக்கு எளிமைக்கும் சொந்தக்காரர். தந்தை பெரியார் அவர்களின் மேடை பேச்சால் ஈர்க்கப்பட்ட திராவிட கழகத்தில் இணைந்து கொண்ட இவர், கழகம் தொடங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டிலேயே மேக்கரிமங்கலம் கிராம கிளையின் பொருளாளராக, மயிலாடுதுறை வட்டக்கிளை செயலாளராகவும், பொதுக்குழு உறுப்பினராகவும், தலைமை செயற்குழு உறுப்பினராகவும், மாவட்ட கழக செயலாளராகவும், மண்டல பொருளாளராகவும், உயர்நிலை செயற்திட்டக்குழு உறுப்பினராகவும் செயல்பட்டு ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்ட கழகத்தை வளர்க்க ஓய்வறியாது பாடுபட்டவர். தலைவர் கலைஞர் அவர்களால் சொல்லே அவருக்கு வேதவாக்கு எனச் செயல்பட்டவர். தஞ்சை மாவட்ட விவசாயிகளுக்கு மட்டுமின்றி தமிழக விவசாயிகளுக்காகவும் போராட்டங்கள் பல நடத்தியதோடு மட்டுமல்லாமல் இவர் கழகம் நடத்திய அனைத்து போராட்டங்களிலும் பங்கேற்று பலமுறை சிறை சென்றவர். குறிப்பாக நெருக்கடி காலத்தில் மிசா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு ஓராண்டு சிறையில் இருந்தவர். இவர் குடந்தை மத்திய கூட்டுறவு வங்கியின் தலைவராகவும் சந்திரசேகராபுரம் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டை சாலையின் தலைவராகவும் பொறுப்பு வகித்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூத்தாறு, இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஆறு என ஐந்து முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு முதல் தொடர்ந்து இரண்டு முறை சட்டமன்ற மேலவை உறுப்பினராக பணியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, இரண்டாயிரத்தி ஆறு ஆகிய இருமுறை வேளாண்மைத்துறை அமைச்சராகவும், தொண்ணூத்தாறில் உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் தலைவர் கலைஞர் தலைமையிலான அமைச்சரவையில் திறம்பட பணியாற்றியவர். இரண்டாயிரத்தி ஒன்றில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் இவருக்கு பெரியார் விருதினை தலைவர் கலைஞர் அவர்களால் வழங்கி சிறப்பித்தார். என்னாரும் தளபதியில் கோ.சி.மணி எங்கே போயிட்டாரோ என தலைவர் கலைஞர் இரங்கல் தெரிவித்தார். இவர் டிசம்பர் இரண்டு, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலமானார்.